அன்பான மக்களே, ஒரு சூப்பரான ஒரு நியூஸோடு வந்திருக்கேங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும், அதை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியன் டிவி கப்புள் அவார்டு அப்படின்னு ஒன்று அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நம்ம எப்போ ஓட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு போன வருஷம் நம்ம வந்து ஓட் பண்ணோம், இந்த வருஷம் வந்து ஓட் பண்ணோமா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு இருந்து தான் ஓப்பனிங் ஆகுது ஓட் பண்ணுறதுக்கு, பீப்புள் ஓட் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதில் வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே இருக்காங்க. போன வருஷம் வந்து விஜய் வின் பண்ணார். அதில் வந்து வின் பண்ணல, செகண்டாக ஏதோ வந்தார்னு நினைக்கிறேன். செகண்ட் வந்தாரா வின் பண்ணாரா சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஏதாவது ஒன்று வின் பண்ணாரா செகண்ட் பிளேஸ் வந்தாரா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு மறந்துச்சு. இப்போ இந்த வருஷம் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது எப்படி ஓட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்தியன் டிவி கப்புள் அவங்களோட ஐடிக்குள்ளே போயிட்டு அந்த ஐடியை வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு ஓட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்திருக்காங்க. அவன் நம்ம அதை வர சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஓட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஓட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஓட் பண்ணி விஜய் காவேரியை நம்மளோட விகா வந்து வின் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிறதுல நம்ம எந்த ஒரு டவுட் இல்லாமல் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்பலாம். அது கண்டிப்பாக நம்ம விகா ஃபேன்ஸ் பீப்புள் சாய்ஸ் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக நம்ம விகா ரெண்டு பேர் அந்த இடத்துல வருவாங்க. நம்ம விகா ஃபேன்ஸ் வந்து சும்மா தெறிக்க விட்டுருவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே அனித்தனமான ஒரு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விஜய் காவேரி எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே வந்து ஃபேன்ஸை பற்றி நிறைய பேசுகிறாங்க, ஃபேன்ஸை பற்றி கேட்குறாங்க. ஹோஸ்ட் பண்ணுறவங்களே வந்து ஃபேன்ஸு இப்படிலாம் இருக்காங்களே சொல்லுங்கள் உங்கள் ஃபேன்ஸை பற்றி அப்படின்றாங்க. அது அழகாக வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்காகவே ஓட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுது. மறக்காமல் எல்லாருமே வந்து இந்தியன் டிவி கப்பில் அவங்களோட பேஜில் போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள். நம்ம விகாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஓட் பண்ணட்டும், நம்ம விகாவை வின் பண்ண வைக்கலாம், சரிங்களா? சூப்பருங்க.